قال رسول الله صلى الله عليه وسلم لو أن لابن آدم واديا من ذهب أحب أن يكون له واديان ولم يملأ فاه إلا التراب. மனிதனுக்கு ஒரு ஓடை நிரம்ப தங்கம் இருந்தாலும் தனக்கு அதுபோல் இன்னொரு ஓடை வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு இருக்கும். அவனது வாயை மண்தான் நிரப்பும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் கூறியிருக்கின்றார்கள். புகாரி முஸ்லிம் பதிவாகியுள்ளது. மனிதன் அல்லாஹ்வின் கடமைகளை புறக்கணித்து விட்டு அவன் உலக ஆசாபாசங்களுக்காக வேண்டி, இந்த உலகத்தை நாங்கள் அனுபவிக்கணுன்றதுக்காக வேண்டி ஓடி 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 உழைக்கிறானே, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு உழைக்கிறான். ஆனால் அவனுக்கு ஒன்றுமே மீயாது. அவன் மரணத்துக்கு பிறகு அவனோட வாய்க்குள்ள மண் தான் போகும். இதுதான் இந்த மனிதனுடைய நிலைமை. அதில் அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ் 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 சொன்ன பிரகாரம் இந்த உலகத்தில் நாங்கள் நல்ல முறையில் வாழ்ந்து மரணிப்பதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.